Welcome to livetalkies. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காதனாலையும் தங்களுடைய வறுமை சூழல்னாலையும் விபச்சாரம் பண்ண பல நடிகைகள் இன்னும் வாழ்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் சில நடிகைகள் கையும் களவுமா மீடியாட்ட மாட்டிக்கிறாங்க. பல நடிகைகள் நயந்து போகிறனால எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. அப்போ எந்தெந்த நடிகைகள் மீடியாட்ட தெள்ள தெளிவாக மாட்டினாங்கன்னு பார்ப்போம். முதல்ல ஸ்வேதா பாசு பிரசாத், தமிழில் ராரா மற்றும் சந்தமாமா படத்தில் நடித்தவங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஹைதராபாத் போலீஸ் மூலம் இவங்க விபச்சாரத்தில் ஈடுபட்டது தெரிய வந்துச்சு. ஆனால் அன்னைக்கு எப்படி எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் கையும் களவுமா மாட்டினாங்க நம்ம ஸ்வேதா பிரசாத். அடுத்து நடிகை புவனேஸ்வரி. தமிழில் பாய்ஸ் படத்தில் புவனேஸ்வரியை ஒரு விபச்சாரியாவே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு நம்ம சங்கர். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல போலீஸுடைய தேடுதல் வேட்டையில மிகப்பெரிய விபச்சாரி தலைவியா நம்ம புவனேஸ்வரி கையில மாட்டினாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல விபச்சாரம் பண்ணதா புவனேஸ்வரி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இவர் அரெஸ்ட் பண்ண பின்னாடி பல நடிகர்கள் சப்போர்ட்டுக்கு அவர் வந்தாங்க. நடிகை ரஜினி கூட புவனேஸ்வரிக்கு ஆதரவா அவங்க வயிற்று பிழப்புக்கு பண்றாங்க, அவங்களே இப்படி வெளிச்சம் போட்டு காட்டுறீங்கிற மாதிரி சத்தம் போட்டிருந்தாரு. அடுத்து கேரோலின் மரியா ஆசான். இவங்க ஒரு மாடல். இவங்க தமிழ் படங்களான ரெயின், வேதாச்சலம் போன்ற படங்கள் நடிச்சவங்க. நடித்த நிறைய படங்கள் தள்ளி போனனால இவங்களுக்கு பண பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுவே இவங்களுக்கு விபச்சாரத்துக்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சிச்சு. அது பார்க்க போகிறது சாய்ரா பானு. இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்டாக வேலை பார்த்தவங்க. நிறைய சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ்ல இவங்க டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்தவங்க. போலீஸுடைய தீவிர கண்காணிப்புல இருந்த ரெண்டு கிளைண்ட்ஸ்ட்டு விபச்சாரம் பண்ண இவங்களை கையங்காலுமா பிடிச்ச போலீஸ் உடனே சிறையில் அடைச்சாங்க. அடுத்து பார்க்க போறது நடிகை யமுனா. தமிழ் மூவியான யுவாங்கிற படத்தில் நடிச்சவங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விபச்சாரத்துல கொடிகட்டி பிறந்த யமுனாவை பெங்களூர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி சிறையில் தள்ளுச்சு. அடுத்து பார்க்க போறது நடிகை கினாரா. தமிழ்ல பொண்டாட்டி பொண்டாட்டி தாங்கிற படத்துல முக்கியமான லீடு ஆக்ட்ரஸ் நடிச்சவங்க நடிகை கினாரா. தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைக்காதனால விபச்சாரத்தில் ஈடுபட்ட இவங்களை அஞ்சு வருஷங்க அப்புறம் போலீஸ் கையங்காலுமா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்க எல்லா பேருமே மீடியாட்டில இருந்து தப்பிக்க தெரியாம மாட்டினவங்க. ஆனா இன்னமும் இதே தப்பை பண்ணிட்டு திரிகிற பல நடிகைகள் இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல நமிதா, மீனா, நளினின்னு சொல்லிட்டே போகலாம். Thank you, thanks for வாட்சிங்.